அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன விளாக்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக் தான் கொடுத்துருக்கேன். Cooking vlog, shopping vlog, hospital vlog, நான் என்னென்ன சேல்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது எல்லாம் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பசங்க வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பண்ணி கேட்டிருந்தாங்க, அதான் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம வந்து மதுரைக்கு போனப்போ வந்து மயனேஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன், அதோட அதையும் வச்சு கொடுத்துருந்தேன். கொஞ்சம் இதில் வந்து இனிப்பு இல்லை, நான் பார்க்காம தான் எடுத்துக்கிட்டேன், என்னென்னு தெரியலை. ரொம்ப எப்படி ரொம்ப சுத்தமாக இனிப்பே இல்லை. ஆனால் ஒரு டேஸ்ட் இருந்துச்சு, உப்பு டேஸ்ட்டு, புளிப்பு டேஸ்ட்டு, தயிர் மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் இனிப்பு இல்லை, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டாங்க. அவங்களும் பிடிச்சி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் இதெல்லாம் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். இதுக்கு பேர் அல்வா கருப்பட்டி. உங்களுக்கு வேண்டாம் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் போட்டுருங்க. இதில் என்னென்ன வந்து போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எள், தேங்காய் பூ, அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பாசிப்பருப்பு சொல்லுவோம்ல, அது எல்லாம் வறுத்து போட்டிருப்பாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம லன்ச் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குடல் வாங்கியிருக்கிறோம், அப்புறம் நண்டு வாங்கியிருக்கிறோம். பசங்க குடல் சாப்பிட மாட்டாங்க, அதனால் அவங்களுக்கு வந்து நண்டு, எங்களுக்கு குடலும் வாங்கியிருக்கிறேன். ஹஸ்பண்ட் நண்டு சாப்பிட மாட்டாங்க, அதனால் ரெண்டுமே ஒரு எப்படியுமே நம்ம ஒரு நாளைக்கு ரெண்டு குழம்பு வைக்கிற மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வாங்கினோம்னா மோஸ்ட்லி எப்போவுமே ஃப்ரைடேனால எங்கள் வீட்டில் ரெண்டு குழம்பு வந்துடும். ஏன்னா இவங்க சாப்பிட்றது அவங்க சாப்பிட மாட்டாங்க. இறால் குழம்பு காய்ச்சினா கனவா காய்ச்சின்னு, கனவா காய்ச்சினா இறால் காய்ச்சின்னு, இந்த மாதிரி. ஏன்னா கனவா திங்கிறவோ இறால் திங்க மாட்டாங்க, இறால் திங்கிறவோ கனவா திங்க மாட்டேங்கிறாங்க, சிக்கன் திங்கிறவோ மட்டன் திங்க மாட்டேங்கிறாங்க. அதனால குக்கிங் வந்து நம்மளுக்கு கஷ்டம் கிடையாது. என்னையை பொறுத்த வரைக்கும் எனக்கு சமையல் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எப்படி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து இப்போ நான் நண்டு கிரேவி வைக்கலாம்னு தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துக்குங்க. அப்புறம் நண்டையும் போட்டு கொஞ்சம் வந்து அப்படியே ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் அதை அரை கிலோ வாங்கியிருந்தேன், சாரி ஒரு கிலோ வாங்கியிருந்தேன். அதில் அரை கிலோ எடுத்திருக்கேன். அஞ்சு நண்டு இருந்துச்சு அரை கிலோவுக்கு, அதான் இப்போ எடுத்திருக்கிறேன். நம்ம தான் குடல் வேஸ்ட்டாக செய்கிறோம்ல, அதனால் அஞ்சு நண்டு தான் செஞ்சேன். குடலை தாளிச்சிடலாம்னு சொல்லிட்டு குக்கர் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஆயில் சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருந்தேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து பட்டை கிராம்பு ஏலம் நல்லா வெடிச்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்க்கும் போதே தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துக்குங்க. அப்போ தான் வந்து தக்காளியும் வெங்காயம் சீக்கிரமாக மசிஞ்சு நல்லா வெந்து வந்துடும். அதனால் நான் எப்போவுமே தக்காளி சேர்க்காம சேர்த்துருவேன். இதில் நான் வந்து இன்றைக்கி வந்து காஞ்ச வத்தல் சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகாய்ன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில், ரெட் சில்லி சேர்த்துருக்குறேன். அதில் ஒரு பத்து பீஸ் சேர்த்தேன். சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க.
இது மட்டுமே போதும். இதுலேயே க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்ல குடல், அதையும் சேர்த்து இந்த கிரேவிலேயே நம்ம பண்ணினோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குடலை கிரேவி மாதிரி பண்ணியிருந்தா. நான் அதில் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன், கலர்ஃபுல்லாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு. ஆனால் அம்மா சொல்லிட்டாங்க கறி மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்து பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதில் மறுபடியும் கறி மசாலா தூள் சேர்த்து பண்ணினேன். எப்போவும் நான் தான் குடல் க்ளீன் பண்ணுவேன். இன்றைக்கி அம்மா க்ளீன் பண்ணியிருந்தாங்க. அது கொஞ்சம் எனக்கு பச்சையாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு. அதோட மறுபடியும் அதை வந்து அலசி க்ளீன் பண்ணி அது ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அதையும் எடுத்து போட்டு தாளித்து ஒரு வழியாக வந்து குடல் கிரேவி பண்ணியாச்சு. இது எல்லாமே நான் ஒரு டென் தேர்ட்டிக்குள்ளே பண்ணியாகணும். ஏன்னா எது பண்ணும்போதும் எனக்கு வீட்டில் நிம்மதி கிடையாது. ஏன்னா வந்து பையனுக்கு வந்து காய்ச்சல், சரியான காய்ச்சலும் சளியுமா இருந்தான். அதனால் இது பண்ணும்போது மனசு ஒரு இதில் இல்லை. என்னென்னு சொல்கிறது, நம்ம வந்து அதை ரசித்து ருசித்து பண்ணுவோம்ல, அந்தளவுக்கு என்னால் இதை பண்ண முடியலை. பையனுக்கு காய்ச்சல்னால என்னால் தாங்க முடியாது. அவனுக்கு வந்து என்ன செஞ்சிருமோன்னு பயம். இருமல் வேறு வந்துருச்சா. ஏற்கனவே இப்போ தான் போன வாரம் காமிச்சிட்டு வந்தேன். காமிச்சிட்டு வந்து அதுக்குள்ளே நிற்கலேன்னு சொல்லிட்டு கவலையாக வேறு இருந்துச்சு. அதோட அவ்வளோக்கா இன்ட்ரெஸ்டிங் இல்லாமல் சமையல்லாம் பண்ணி முடிச்சுட்டு பொக்கு பொக்குன்னு கிளம்பணும்னு சொல்லிட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எங்களுக்கு டோக்கன் வந்து போட்டாச்சு. நாங்கள் அங்கே ரீச் ஆகணும்ல, சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா டாக்டர் பத்தரைக்கெலாம் வந்துடுவாங்க, நம்ம அதுக்குள்ளே நாங்கள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ வர்றதுக்குள்ளே வேலையெல்லாம் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். நண்டு கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் ஓப்பன் பண்ணி உப்புலாம் பார்த்துட்டு இப்போ வந்து குடலில் வந்து நான் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிட்டேன். எனக்கு வந்து இந்த மாதிரி இனிப்பான குழம்புலையெல்லாம் உருளைக்கிழங்கு சேர்த்து சாப்பிட்றதுனா பிடிக்கும். இனிப்புனா எப்படின்னா உரப்பு இல்லாத குழம்புன்னு சொல்லலை, புளிப்பு இல்லாத ஆகணும் அந்த மாதிரி சொல்லுவோம்ல, அதில் புளிப்பு இல்லாத குழம்புல உருளைக்கிழங்கு போட்டு சாப்பிட்றதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட அதில் உருளைக்கிழங்கையும் போட்டு வச்சுட்டு வேலை முடிஞ்சிருச்சு. அதுவும் ரெண்டு விசில் அடித்தோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சரி கொஞ்சமாக அப்பளம் பொரித்து வச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அப்பளம் பொரிச்சிக்கிட்டு இருக்கிறேன். பேட்டப்பழம் தான் பசங்க சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு பேட்டப்பழம், எங்களுக்கு வந்து ரவுண்ட் அப்பளமும் பொரித்து வச்சுட்டு எனக்கு வந்து மிதுக்க வத்தல்னால் ரொம்ப பிடிக்கும். அது உரப்பான குழம்புக்கு தான் அது பிடிக்கும். பட் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா புளிப்பு இல்லாத குழம்பாக தான் இருந்துச்சு. ஆனாலும் எனக்கு வந்து வத்தல் சாப்பிடணும் போல் இருந்தனாடி வீட்டில் போட்டது தான் எங்கள் மாமி கொண்டு வந்து தந்தது. அதோட அதையும் சரி கொஞ்சமாக இப்போ வறுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு வறுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு சில்வர் கண்டெய்னரில் வந்து போட்டு வச்சிடலாம்னு சொல்லிட்டு அப்பளம், மிதுக்க வத்தை, பேட்டப்பழம் எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு, ஏன்னா இல்லைன்னா பதத்து போயிரும்ல, அதனால் க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தெரிஞ்சு, சரி கொஞ்சமாக இதில் வந்து கறி மசாலா சேர்த்துக்கோன்னு சொல்லிட்டு மசாலா கொஞ்சமாக சேர்த்து சுருள சுருள கிளறி டோக்கன் போட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் போனதையும் ஈஸியாக பார்த்துடலாம். ஆனாலும் ஒரு சில நேரத்தில் லேட் ஆயிரும். இன்றைக்கி எப்படின்னு தெரியல, வாங்க ஹாஸ்பிட்டல் போனால் தான் தெரியும் எப்படின்னு சொல்லிட்டு. டேய் சளியாக இருக்குதுடா, மூச்சு விட முடியல, ஜன்னல் ஓரமாக உட்காராதடான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேன்ட்டான். லாஸ்ட்டில் தான் நான் உட்காருவேன்னு சொல்லிட்டு ஏறும்போதே சைடில் உட்காந்துட்டான். அவ்வளோ காற்று, மூச்சு விட முடியல. ஆனாலும் அந்த பக்கம் உட்காந்துக்கிட்டான். இப்போ நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் ரீச் பண்ணியாச்சு. டோக்கன் நம்பர் கேட்டோம்னா தேர்ட்டி எயிட்டு.
நான் உண்மையிலே இப்படி நினைக்கவே இல்லை. எப்படியும் பத்து டோக்கனுக்குள்ளே தான் போட்டிருப்பாங்கன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா முப்பத்தி எட்டாவது டோக்கன் ஆயிடுச்சு. மணியை பார்த்தோம், லெவல் தேர்ட்டி ஆனிச்சு. பதினோரு மணிக்கெலாம் ஆட்டோ வந்துருச்சு. பதினொன்று இருபதுக்கெலாம் ராம்நாத் கூட்டிகிட்டு போயிட்டாப்புல. அதனால் டோக்கன் முப்பத்தி எட்டுன்னு சொன்னோன்னே எத்தனை டோக்கன் நம்பர் போயிருக்குன்னு பார்த்தா ரெண்டாம் நம்பர் தான் போயிருந்துச்சி. சரி அப்படின்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம். ஆனால் இப்போ போகிற மாதிரி தெரில. சரி அப்படின்னா வாங்க நம்ம போய் ஜாமான்லாம் வாங்கிக்கிட்டு, பையனுக்கு டீ வேணும்னு சொல்லிக்கிட்டே நான் சரி ஏதாச்சும் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு வெளியில் கூட்டிகிட்டு வந்தாச்சு. சரி நாங்களும் காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல. ஏன்னா லஞ்சுக்கு சமைச்சி வச்சுட்டு வந்தனால மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் எதுவும் பண்ணலை. பையன் வேணாம்னு சொல்லிட்டான், பொண்ணும் வேணாம்னு சொல்லிட்டனால பண்ணலை. அதனால சரி இங்கே போய் டீயை குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. டீ எல்லாருக்கும் வாங்கியாச்சு. பையன் என்ன பண்ணான்னா ஒரு புட்டிங் கேக்கு வாங்கிக்கிட்டான். அப்புறம் நான் சொல்லிட்டேன் வேறு எதுவும் வாங்கக்கூடாது, சளியாக இருக்கனால இனிப்பு கேக்கெலாம் எதுவும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அதனால சாக்லேட் கேக்கு, இனிப்பு கேக்கு, ஐஸ்கிரீம் கேக்கு எதுவும் வாங்கலை, ஓகேன்னு சொல்லிட்டு இதே வாங்கிட்டான். எனக்கு சிக்கன் ரோலு. அப்புறமேல அவன் வந்து ஒரு வந்து பப்ஸ் கேட்டான். ஆனால் பப்ஸ் சாப்பிட மாட்டான்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் எனக்கு வேணாம், அவன் சாப்பிட மாட்டான், நான் அதை எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. கடைசியில் அவன் எதுவுமே சாப்பிடல. அப்புறம் நாங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம். பெஸ்ட்டு மம்மியில் தான் நாங்கள் வந்து டீ சாப்பிட்டது. கொஞ்சம் இப்போ மாடலிங் பண்ணியிருப்பாங்க வேறு, நல்லா இருந்துச்சு கடை பார்க்குறதுக்கு. இது வந்து இப்போ நம்ம வந்து ஸ்மார்ட் பஜார் வந்துட்டோம். நிறைய ஆஃபர் போட்டிருந்தாங்க. இது எல்லாமே ஆஃபர் தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்னு போட்டிருக்காங்க. எதை எடுத்தாலுமே ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ தான். ஆனால் இது வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஒர்த்தாக தான் இருந்துச்சு. நானும் தான் இதில் பிளேட் எடுத்தேன். இந்த பிளேட் ஒயிட் கலர் பிளேட்டு ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீன்னு எடுத்தேன். நல்லா தான் இருந்துச்சு. நல்லா கல் மங்கு சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதோட எடுத்தேன். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. மார்னிங்னால கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தானே இருக்கும். காய்கறிலாம் அப்படி தான் வந்துருந்துச்சு. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நாங்களும் வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாமே வாங்கிட்டோம். நம்ம எப்போவும் எப்படின்னா ஹாஸ்பிட்டல் போய் காமிச்சிட்டு திரும்ப போகும்போது தான் வாங்குறது. இப்போ பார்த்தா ரெண்டாவது டோக்கன் தான் போடிருக்கு. முப்பத்தி எட்டாவது டோக்கன் நம்ம போக லேட் ஆகும்ல, சரி எல்லாமே வாங்கிடுவோம்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். கடைசியில் நாங்கள் ஜாமான் வாங்கிட்டு பில் போடும்போது மணி கரெக்டாக ரெண்டு மணி. நாங்கள் வர்றோம், முப்பத்தி ஏழாவது டோக்கன் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. கரெக்டாக வந்துட்டோம்னு சொல்லிட்டு போனால் எங்கள் பேர் ஏற்கனவே கூப்பிட்டுருந்தாங்க. ஒரு மூணு டோக்கன் போனதுக்கப்புறம் தான் சிஸ்டர் உங்களை விடுவோம்னு சொன்னாங்க. பரவாயில்லைம்மா, நம்மளுக்கு தான் அந்த ஃபார்மாலிட்டி தெரியும்ல, எப்போவுமே ஹாஸ்பிட்டல் எந்த ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் அப்படி தானே, அவங்க கூப்பிட்ற டயத்துக்கு நம்ம இருக்கணும்ல, நம்ம மேலே மிஸ்டேக் தானேன்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு இருந்து நாங்கள் கடைசியில் பார்த்துட்டு வீட்டுக்கு வரும்போது கரெக்டாக மணி மூணு மணி. வீட்டுக்கு தேவையான எல்லா திங்ஸும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு.
ஹாஸ்டலுக்கு போகுது.
டாக்டர் ரொம்ப சொல்லி கேட்க மாட்டேங்கிறான்னு சொன்னேன். முட்டையெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்க, அவன் கேட்க மாட்டேங்கிறான், எல்லாமே அதிகமாக சாப்பிட்றான், ஜூஸ் சாப்பிட்றான் அப்படின்னு சொன்னேன். அதை டாக்டர் சொன்னாங்க, ஹாஸ்டலில் சேர்த்துருவோம்மா, துணி துவைக்க சொல்லிக் கொடுங்க, சமைக்க எல்லாம் சொல்லிக் கொடுங்க, தனியாக தான் அங்கே போய் எல்லாம் பண்ணணும்னு சொன்னாங்க. அதை போங்கன்னு சொல்கிறான்ல ஹாஸ்டல் நான் சொல்கிறதுக்கு அந்த வீடியோஸ் தான் அந்த முன்னாடி உள்ள கிளிப்பு.
அதோட அங்கேருந்து கிளம்பிட்டோம். சார் ஆனால் சொன்னாங்க அவன்கிட்ட, டே நீ ரொம்ப சேட்டை பண்ணி சொல்லி கேட்கலைன்னா உன்னை ஹாஸ்டலில் சேர்த்துருவோம், உங்கள் அம்மாவெல்லாம் நீ வந்து பார்க்க முடியாது, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து பார்க்க முடியும், சொல்லி கேளு அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. சரி இனிமேல் நான் சொல்லி கேட்குறேன்னு சொல்லிட்டு வந்தேன். இது பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டர் பண்ணுற இது. இதில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணி பேசிக்கோங்க எதுவாக இருந்தாலும். ஏன்னா அதை பற்றி எனக்கு விவரமாக வந்து வீடியோவில் சொல்ல தெரியலை, நான் இப்படி ஒரு எதிரியாக ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி கொடுத்துட்டேன். இது நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்த விளாக்கு. காலையில் வந்து எனக்கு உள்ள பால் வந்துருந்துச்சி, காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். ஆவின் பாலில் டீ போட்டு குடித்தா தான் பிடிக்கும். என்ன செய்கிறது, ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் டாக்டர் வந்து அந்த பால் எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பசும்பால் மட்டும்தான் சாப்பிடணும், வேறு எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் எனக்கு மட்டும் தனியாக அரைப்படி பால் வாங்கி அதில் வந்து அம்மா ஹார்லிக்ஸோ அல்லது பூஸ்ட்டு ஏதாச்சும் போட்டு தருவாங்க. இன்றைக்கி வந்து நான் ஹார்லிக்ஸ் வேணாம் பூஸ்ட்டு போட்டு தாங்கன்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். அது பாதி பால் எடுத்துகிட்டு பாதி பால் தான் அதில் கிடக்கிறது. உங்களுக்குலாம் எப்படி பசும்பால் ரொம்ப பிடிக்குமா பிடிக்காதா சொல்லுங்கள். எனக்கு பசும்பால்னால அறவே பிடிக்காது. டீ போட்டு குடிப்பேன், மற்றபடி பாலாக சாப்பிட மாட்டேன். டீ காப்பி எது வேணாலும் குடிப்பேன், மற்றபடி பாலாக குடிக்க பிடிக்காது. அதனால் ஆப்ரேஷன் பண்ணப்போ பால் தான் குடிக்க சொன்னாங்க. என்னால் தயவுசெய்து முடியாதுன்னு சொல்லிட்டு ஹார்லிக்ஸ் போட்டு குடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும், குடிப்பேன். அந்த மாதிரி நான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன். நம்மளே அப்படி பண்ணும்போது நம்ம பசங்க மட்டும் எப்படி நம்ம சொல்லி கேட்பாங்க, அவங்களும் அப்படி தானே இருப்பாங்கங்கிறது ஒரு சில விஷயத்தில் எனக்கு புரிஞ்சுக்கிறோம். ஆனாலும் நம்மளால் அந்த இடத்துல நம்மளை விட்டு கொடுக்க முடியாதுல்ல. பசங்கள் முன்னாடி நம்ம வந்து கெத்தாக தானே இருக்கணும்னு நினைப்போம். இது சாப்பிடணும் அது சாப்பிடணும். ஏன்னா அவங்க சாப்பிட்டா தானே, அவங்க ஹெல்த்தியாக இருந்தால் தானே நம்மளுக்கு நல்லது. நம்ம தான் அப்படி கேட்காம அப்படி இருந்துட்டோம். நம்ம பசங்க அப்படி இருக்கக்கூடாதுல்ல. அதனால் அவங்க முன்னாடி நான் எல்லாமே எனக்கு பிடிக்கும்னு தான் சொல்லுவேன், பிடிக்காதுன்னு சொல்ல மாட்டேன். இப்போ வீடியோவை பார்த்தா தெரியும். சரி ஓகே பரவாயில்ல. பூஸ்ட்டை போட்டு குடிச்சிட்டு என்ன பண்ணலான்னு பார்த்தேன். அதோட மணலை மீன் வந்துருந்துச்சி. மீனை வாங்கி வச்சுட்டு எனக்கு என்னமோ வெயில் அதிகமாக இருக்கனால மீன் சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது. மீன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கறி, மட்டன், சிக்கன், இறால், கனவா அந்த மாதிரி தான் சாப்பிட பிடிக்கும். ஆனால் அந்த வெயில் நேரம் வந்ததுலேருந்து இதெல்லாம் சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது. குளிர்ச்சியான சாப்பாடு தான் கேட்குது. அதனால் சரி மீனை வந்து குழம்பு வச்சிடலாம், சாப்பிட்றவங்க சாப்பிடட்டுன்னு சொல்லிட்டு எனக்கு கீரையை சாறு வச்சு சாப்பிடணும் போல் இருந்துச்சு. அது கொஞ்சமாக இறால் இருந்துச்சு. அதை தேங்காய் பால், கறி மசாலா தூள் எல்லாம் சேர்த்து கீரை சாறு மாதிரி வச்சு மீனை வந்து ஃப்ரை பண்ணி அப்புறம் வந்து பூண்டு ஊறுகாய் அதோடு சாப்பிட்டுட்டேன். லஞ்ச் சாப்பிட்டாச்சு. பையனுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்லை. இதை நம்ம சேல்ஸ் பண்ண பொருள்கள் எல்லாமே நான் ஸ்க்ரீன்ஷாட்டாக ஃபோட்டோஸில் கொடுத்துருக்குறேன். அதில் எதுவும் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு ஹாப்பியான நியூஸ் வந்துச்சு இன்றைக்கி, அதை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பொண்ணு வந்து டெஸ்ட் எக்ஸாம் வந்து எழுதுனா அதில் வந்து இன்றைக்கி வந்து ரிசல்ட் வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிட்டா. ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் அஞ்சாவது இடத்துல வந்திருக்கிறா. எங்கள் ஊர் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா புதுவலச ஸ்கூலில் ஃபஸ்ட்டு இடமா வந்திருக்கா. மூணு பேர் பாஸ் ஆகியிருக்காங்க, அவள் தான் ஃபஸ்ட் இடம். டோட்டல் மார்க் வந்து எயிட்டி டூ. ஆனால் என்னுடைய பொண்ணுடைய மார்க் வந்து சிக்ஸ்டி சிக்ஸு. எயிட்டி டூ எடுத்த டிஸ்ட்ரிக் எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து ஒரு பொண்ணு எடுத்துருந்துச்சி. அந்த பொண்ணுக்கு நான் கங்க்ராச்சுலேஷன் பண்ணுறேன் இந்த டயத்தில். நீங்களும் என்கரேஜ் பண்ணுங்கள் இந்த பொண்ணுங்களுக்கெலாம். பொண்ணுங்களுக்கு பையன்களுக்கு ரெண்டு பேரும் தான் வந்திருக்குறாங்க, ரெண்டு பேருக்குமே என்கரேஜ் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வர்ற இயர்ஸில் வந்து நம்ம ஊர் பிள்ளைங்க இன்னும் நிறையா பேர் வெற்றி அடையணும்னு நான் நல்ல இடத்துல துவா செய்கிறேன். நீங்களும் துவா செய்யுங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.